Taste Daily. Taste the Daily.
ஏன், எதற்காக இப்படி வேண்டுமென்று விஷத்தை அருந்தி இறக்க வேண்டும் என்ற கேள்விகளுக்கு விடைகளாய் அமைவது என்னவோ உச்சகட்ட போதை ஆசைதான். நாள் முழுக்க வேலை பார்த்து ஓய்விற்காக குடிப்பழக்கத்தை நாடி ஒரே அடியாக ஓய்வு பெற்ற குடிமகன்கள்தான் இந்த விஷச்சாராய விபரீதத்தில் சிக்கி பலியானவர்கள். எப்படி இந்த சாராயத்தில் விஷம் கலக்கப்பட்டது, ஏன் இந்த கள்ளச்சாராய சாவு என்ற கேள்விகளுக்கெல்லாம் பதிலாய் வருகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழ்நாட்டில் விஷச்சாராய உயிரிழப்புகள் ஒன்றும் புதிதல்ல. குறிப்பாக கொரோனா பேரிடர் காலத்தில் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டிருந்த நேரத்தில் வீட்டிலேயே முடங்கியிருக்க நேரிட்ட போது சிலர் போதைக்காக தின்னர் போன்ற பலவற்றையும் போதை வஸ்துக்களாக பயன்படுத்திய செய்திகள் வந்திருக்கின்றன. போதைக்காக விபரீத வழிகளை முயற்சித்த சிலர் ஆங்காங்கே உயிரிழந்த செய்தியையும் நாம் கேட்டிருப்போம். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கடலூரில் தொழிற்சாலையில் இருந்த மெத்தனாலை போதைக்காக குடித்து மூன்று தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். தற்போது அதிகம் பேர் உயிரிழந்த நிலையில் அண்மை கால பதிவாக முப்பத்தி எட்டுக்கும் அதிகமான நபர் மெத்தனால் கலந்த விஷச்சாராயத்தை குடித்ததால் உயிரிழந்துள்ளனர். இது போன்ற தருணங்களிலெல்லாம் மெத்தனால் உயிரை பறிக்கக்கூடியது என்று அரசும் தனியார் தொண்டு நிறுவனங்களும் அதன் ஆபத்தை அனைவரும் உணரச் செய்ய பல விதங்களிலும் முயற்சித்தே வந்துள்ளன. ஆனாலும் அதையெல்லாம் மீறி குஜராத், பீகார் ஆகிய மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டிலும் விஷச்சாராயம் முப்பதுக்கும் மேற்பட்ட உயிர்களை பறித்துள்ளது. கள்ளச்சாராயம் ஆபத்தானது என்றும் தெரிந்திருந்தும் கூட சிலர் அதனை நாடுவது ஏன்? மெத்தனால் எந்த வகையில் உயிரை பறிக்கிறது? அது நுழைந்ததும் மனித உடலுக்குள் என்னென்ன நடக்கும் என்பது உள்ளிட்ட கேள்விகளுக்கு பதில்தான் கள்ளச்சாராயத்திற்கும் விஷச்சாராயத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. மதுவை அரசு அனுமதி இல்லாமல் உரிமம் இல்லாமல் காய்ச்சி குடித்தால் அது கள்ளச்சாராயம். அதுவே போதைக்காக மெத்தனால் கலக்கப்படும் போது விஷச்சாராயமாகிவிடும். எத்தனால் எனப்படும் எத்தில் ஆல்கஹால் தான் மது வகைகளில் இருக்கக்கூடியது. மெத்தனால் எனப்படும் மெத்தில் ஆல்கஹால் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கக்கூடிய கொடிய விஷம் என்கிறார்கள் மருத்துவர்கள். அது தொழிற்சாலைகளில் சில வேதிப்பொருட்கள் தயாரிப்பில் பயன்படுத்தப்படுகிறது. தொழிற்சாலைகளுக்கு வரும் மெத்தனாலில் தொண்ணூறு முதல் நூறு சதவீதம் ஆல்கஹால் இருக்கும். அந்த மெத்தனாலை நீர்த்து போகச் செய்யாமல் அப்படியே குடித்தால் ஓரிரு நிமிடங்களில் மரணம் சம்பவிக்கும் என்று கூறுகிறார்கள். மெத்தனால் மனித உடலுக்குள் நுழைந்ததும் உணவு மண்டலம், நரம்பு மண்டலத்தை சீர்குலைத்துவிடும்.
வயிற்றுக்குள் விஷச்சாராயம் சென்றவுடன் மகிழ்ச்சியாக இருப்பது போல் தோன்றும். ஆனால் அடுத்த சில வினாடிகளில் வயிறும் குடலும் வெந்துவிடும். Methanol கலந்த சாராயத்தை குடித்தவர்கள் நுரை நுரையாக வாந்தி எடுப்பார்கள். அந்த வாந்தியெல்லாம் நுரையீரலுக்கு சென்றுவிடும் என்பதால் சட்டென்று மூச்சு அடைத்துவிடும். அதே நேரத்தில் நரம்பு மண்டலம் வழியாக மெத்தனாலின் விஷத்தன்மை மூளைக்கும் பரவுவதால் மூளை செல்கள் உடனே அழிந்துவிடும். மூளையின் செயல்பாடு பாதிக்கப்பட்டு ஓரிரு நிமிடங்களில் அவர்கள் மயக்கமடைந்து விடுவார்கள். அதிக போதை வேண்டும் என்ற எண்ணத்தில் அறியாமையால் தான் இதனை சிலர் சாப்பிடுகின்றனர். அதிக நேரம் போதையில் மிதக்கச் செய்வதன் மூலம் இது தங்களை நேரடியாக சொர்க்கத்துக்கே கூட்டிச் செல்லும் என்று நம்பி குடிப்பவர்கள் சொர்க்கத்திற்கு சென்றால் மீண்டு வர முடியாது என்று சிந்திப்பதில்லை. உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் மெத்தனாலை தனி மனிதர்களின் கைகளில் கிடைக்க விடாமல் செய்ய ஏற்கனவே பல கடுமையான விதிகள் அமலில் உள்ளன. தொழிற்சாலை பயன்பாட்டிற்காக மட்டுமே மெத்தனால் பயனாகும் என்பதால் அதனை வாங்குவது, பயன்படுத்துவது என அனைத்தையும் கண்காணிக்க ஏற்கனவே பல அமைப்புகள் உள்ளன. தொழிற்சாலைகள் கடைபிடிக்க வேண்டிய பல கட்டுப்பாடுகளும் விதிகளும் இருக்கவே இவை அனைத்தையும் மீறி கள்ளச்சாராய வியாபாரிகளின் கைகளுக்கு மெத்தனால் எப்படி கிடைக்கிறது? பாம்பின் கால் பாம்பறியும் என்பது போல ஒவ்வொரு பகுதியிலும் எந்தெந்த தொழிற்சாலைகளில் மெத்தனால் கிடைக்கும் என்பதை கள்ளச்சாராய வியாபாரிகள் தெரிந்து வைத்துக் கொள்வார்கள். அதேபோல் கள்ளச்சாராய வியாபாரிகள் விவரத்தை தொழிற்சாலை உரிமையாளர்களும் அறிந்திருப்பார்கள். அவர்களிடம் மெத்தனாலை விற்பதன் மூலம் கூடுதல் பணம் கிடைக்கும் என்பதே காரணம். இந்த சட்டவிரோத கூட்டுதான் உயிரை பறிக்கும் மெத்தனால் கள்ளச்சாராயம் வழியாக மனித உடலுக்குள் நுழைய வழியமைக்கிறது. அப்படி ஒரு சம்பவம்தான் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரத்தில் நடந்தேறி பல உயிர்களை காவு வாங்கி இருக்கிறது. காசுக்காக எதையும் செய்யும் மனிதன் தனக்கு அடுத்து இருப்பவனை பற்றி சிந்திப்பதில்லை. என்னதான் அரசு பல விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி அதற்கென தனி குழுக்கள் அமைத்து விஷம் நிறைந்த கள்ளச்சாராயத்தை அழிக்க போரிட்டாலும் வெறும் அற்ப சுகத்திற்காக தன்னை அண்டியிருக்கும் தாய், தந்தை, மனைவி, மக்கள் அனைவரையும் கலங்க வைத்துவிட்டு இறந்து போன உயிர்களை பார்த்தாவது வருங்காலத்தில் இப்படி ஒரு கொடூரம் நிறைவேறாமல் இருக்க வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பு.
Taste Daily. Taste the Daily.